ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, தினசரி கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழ்வது என்பது ஒரு மிகப்பெரிய சவால் தான். தினசரி வாழ்வு நகர்கிறது, ஓடுகிறது, பேசுகிறோம், வாழ்கிறோம், உரையாடுகின்றோம், உறவாடுகிறோம். மிகப்பெரிய சவால் நன்றாக வாழ்வது, மகிழ்வோடு மனநிறைவோடு சவால்கள் மத்தியில் வாழ்வது. அதன் மத்தியில்தான் இறை வார்த்தை நமக்கு ஒரு பலமாய் சக்தியாய் மாறுகிறது. அதனால தான் ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு என்று இறை சிந்தனையில் நாம் வளர வாழதான் தினசரி கடவுள் நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறார். இந்த நாளுடைய முதல் வாசகம் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான சிந்தனையை, வாழ்வியல் சிந்தனையை புனித பவுலடியார் கொடுத்து கொண்டே இருக்கிறார். புனித பவுலடியார் தெஸ்லோனிக்க அந்த குழுமத்திற்கு, தெஸ்லோனிய மக்களுக்கு, the community of the தெஸ்லோனியருக்கு அவர் கூறுகின்ற சில வாழ்த்துச் செய்திகள், சில எக்ஸார்டேஷன், சில அறிவுரைகள், சில எச்சரிக்கைகளெல்லாம் தொடர்ந்து நாம் கேட்கின்றோம். ஆக இன்றைய நாளில் அந்த நாளுடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக புதிதாக உருவான மக்களுக்கு புனித பவுலடியார் கூறக்கூடிய சில செய்திகளை நம் வாழ்வியல் சிந்தனைகளாக நாம் சிந்திக்கலாம். அன்றைய தொடக்க காலத்தில் கிறிஸ்துவர்கள் உருவாகின்ற காலத்தில் நிறைய போலி இறைவாக்கினர்கள் உருவாகிறார்கள். ஃபால்ஸ் ப்ராஃபட்ஸ், போலி இறைவாக்கினர் உருவாகி மக்களிடையே குழப்பத்தை, கலக்கத்தை, பயத்தை, அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள். எதை சொல்லி? ஆண்டவருடைய நாள் வரப்போகிறது என்று, the day of the Lord என்று சொல்லி போலி தீர்க்க தரிசனத்தை, இறைவாக்குகளை உரைக்கிறார்கள். அதன் மத்தியிலே தெசலோனிக்கே மக்கள் இதை கேட்டு பயப்படுறாங்க, கலக்கம் அடைகிறாங்க, கொஞ்சம் திகில் உருகிறார்கள். அந்த நேரத்தான் புனித பவுலடியார் எழுதப்பட்ட தெசலோனிக்க மக்களுக்கு சொன்ன செய்தி தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆகவே போலி இறைவாக்கினர்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். ஆகவே நீங்கள் நாங்கள் வாய்மொழியாக சொல்லவற்றையும் கடிதங்கள் வழியாக நான் உங்களுக்கு எழுதியவற்றை அதில் உறுதியாய் நின்று நிலையாயிருங்கள் என்று ஒரு ஊக்கச் செய்தி, ஒரு எக்ஸார்டேஷனை புனித பவுலடியார் சொல்கிறார். அதோடு சேர்த்து இங்க பாருங்க, தெசலோனிக்க மக்கள் அவர்களே என்ன சொல்கிறார்? கடவுளும் தந்தையானுமார் எதிர்பார்ப்பது என்ன? நல்லதை சொல்லவும் நல்லதை செய்யவும் கடவுள் உங்களுக்கு ஊக்கத்தையும் உறுதியும் அளிப்பாராக. இதுதான் அழகான சிந்தனை. ஆக அன்றைக்கு கொடுக்கப்பட்ட அதே சிந்தனை தான் இன்றைக்கும் நமக்கு. என்னவென்று? நல்லதை சொல்லவும் நல்லதையே செய்யவும் தான் தினசரி நம்முடைய வாழ்க்கையினுடைய சவால். ஆண்டவர் இயேசு திருத்தூதர் பணி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டில் சொல்லப்படுகிறது, செல்லும் இடமெல்லாம் செல்லும் இடமெல்லாம் இயேசு நன்மைகளையே செய்து கொண்டிருந்தார். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நாம் நல்லதை சொல்லவும் நல்லதையே செய்யவும் தான் அழைக்கப்படும். நல்லதை செய்ய நல்லதை உள்ளத்தில் நாம் நினைக்க வேண்டும். அதுதான் செயல்பாடாக மாறும். அதற்கு ஆப்போசிட்டாக இருந்தவர்கள் தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. என்னது? பரிசேயர்கள், அறிஞர்கள், அந்த பரிசேய வாழ்க்கை வாழ்ந்தவர்களை ஆண்டவர் ஐயோ கேடு என்கிறார். ஏனென்றால் சொன்னது வேறு, செய்வது வேறாக இருந்தார்கள். அவருடைய கவனமெல்லாம் பத்தில் ஒரு பங்கு மக்கள் கொடுக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தார்கள், கடுமையாக சொன்னார்கள். ஆனால் முக்கியமான போதனைகளை விடுகிறார்கள் என்று இயேசு சாடுகிறார். நீதி, இரக்கம், நம்பிக்கை இதுதான் ரொம்ப முக்கியம் என்கிறார். ஆக நாம் எது முக்கியமோ அதில் கவனம் செலுத்தி வாழக்கூடிய தூய்மை, உள் தூய்மை என்று நம்முடைய இந்த நாளுடைய செய்தியை இறைவன் நமக்கு வழங்குகிறார். ஆக வெளி அடையாளம் மட்டுமல்ல, உள்ளக்குள்ளாக நம்முடைய மனசுக்குள்ளாக இருக்கக்கூடிய தூய்மையை கடவுள் விரும்புகிறார் என்ற செய்தியோடு தினசரி நல்லதை சொல்லவும் நல்லதை செய்யவும் ஆண்டவருடைய அழைப்பு. அதோடு இணைத்து இந்த நாளுடைய திருவிழா மோனிக்கம்மாளுடைய விழா. மோனிக்கம்மாள் அழகாக ஜெபிக்கிறாள். தன்னுடைய மகனுடைய மனமாற்றத்துக்காக ஜெபிக்கிறாள். என்னவென்று ஜெபிக்கிறாள்? கடவுளே, ஒரு ஏழை விதவையின் ஜெபத்தை புறக்கணிப்பீரோ? ஒரு ஏழை விதவையின் ஜெபத்தை புறக்கணிப்பீரோ? நான் உன்னிடம் பணம் கேட்கவில்லை, என் மகனுடைய மனமாற்றத்தை தான் நான் கேட்கிறேன் என்று ஒரு தாயின் கண்ணீரின் ஜெபம்தான் மிகப்பெரிய புனிதர் இறையலார் புனித அகஸ்தினுடைய மனமாற்றம். ஆக அழகான செய்தி, the perseverance in prayer life of Saint Monica. விடாபிடியாக ஜெபத்தில் உறுதியாக இருந்து தன்னுடைய மகனுக்காக மனமாற்றத்துக்காக ஜெபித்தார், மனமாறினார். மிகப்பெரிய இறையலார் நம்முடைய திரு அவைக்கு கிடைத்ததாக. விடாப்பிடியாக நம்முடைய ஜெபத்தில் நிலைத்திருப்போம். பெற்றோர்களே, பெரியோர்களே, நம்முடைய குழந்தைகளுக்காக, பிள்ளைகளுக்காக, அவர்கள் சிறியவர்களாக இருக்கலாம், வளர்ந்தவர்களாக இருக்கலாம், எப்பொழுதும் அவளுக்காக நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம். நம்முடைய கண்ணீரான நம்பிக்கையான ஜெபத்தை கடவுள் கேட்பார். புனித மோனிக்கம்மாள் வழியாக நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம் என்ற சிந்தனையோடு இந்த நாளை நாம் தொடர்வோம். நல்லதை சொல்லவும் நல்லதை செய்யவும் கடவுள் நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.